இறைவன் தூதாக வந்தீர், இதமான போதம் தந்தீர்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ லக்கி சில்க் எங்கேருந்து பார்க்க போகிறோம். இதான் நம்ம கோணியம்மன் கோயில், டவுன் ஹாலில் மெயினான ஒரு கோயில்னு சொல்லலாம். இது பார்த்தீங்கன்னா மணிக்குண்டு தெரியுது பாருங்கள், அதுதான் சென்டர் பாயிண்ட் உங்களுக்கு. நம்ம கோயம்புத்தூர்லேயே வந்து சென்டர் சென்டர் பாயிண்ட்டு. இந்த மணிக்குண்டுக்கு ஆப்போசிட் தான் நம்ம ஷாப் இருக்குது. ஜஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா, நீங்கள் ரயில்வே ஸ்டேஷன் வர ரூட்லேருந்து பார்த்தீங்கன்னா மணிக்குண்டுக்கு லெஃப்ட் சைடில் இந்த கட்டு ஒரு ரெண்டு பக்கம் டாப்ஸ் கடையாக போட்டிருப்பாங்க. இதான் அடையாளம். இது உள்ள நேராக அப்படியே வந்தீங்கன்னா இங்கே கோட்டை ஈஸ்வரன் கோயிலும் இருக்கும் பாருங்கள். நான் ஸ்ட்ரைட்டாக காமிக்கிறேன் பாருங்கள் உங்களுக்கு. நேராக வரணும், வேறு ஈஸியான ரூட்டு தான் நம்ம ஷாப்புக்கு வர்றதுக்கு. இங்கே பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக வரோம் பாருங்கள். ஸ்ட்ரைட்டு தான், நீங்கள் எங்கேயுமே திரும்ப வேண்டியதில்லை. நேராக அப்படியே வந்துகிட்டே இருக்கலாம். இங்கே பாருங்கள், நான் காமிக்கிறேன் பாருங்கள். ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து ஸ்ட்ரைட் ரோடு தான், எதுவுமே நீங்கள் கட்டில் திரும்ப வேண்டிய அவசியமே கிடையாது. நான் சொல்கிற இடத்துல மட்டும் நீங்கள் திரும்பினா போதும். அப்படியே நேராக வந்துக்கிட்டே இருக்கணும். இதில் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாவது லெஃப்ட்டு தான் நம்ம திரும்ப போகிறோம். அந்த அஞ்சாவது லெஃப்ட்டு வரப்போகுது. இங்கே பாருங்கள், இந்த ரெட் கலர் போர்டு இருக்குது பார்த்தீங்களா, ஆபிதா ஹோட்டல் ஹாஜியார் ஹோட்டல்னு இருக்கும். இந்த எல்லோ கலர் போர்டு ஹாஜியார்னு போட்டிருக்கோம். அந்த கட்டில் ஆப்போசிட்டில் திரும்பணும். இங்கே பாருங்கள், இதான் நம்ம அந்த ரெட் கலர் போர்டு தெரியுதா உங்களுக்கு? அதுதான் நம்ம லக்கி சில்க் கடை. இதான் ஹாஜியார் ஹோட்டல். இந்த கட்டில் தான் திரும்பணும். இங்கே பாருங்கள், அதுதான் நம்ம கடை வந்துருச்சு பாருங்கள். லக்கி சில்க்ஸ் போட்டு பார்த்தீங்களா, லக்கி சில்க் அண்ட் புர்கா, இதுதான் நம்ம ஷாப்பு. ஒரு சேனல் நம்ம ஷாப்போட நேம் வந்து ஆடு உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். லக்கி சில்க் தான் நம்ம ஷாப். எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் தான் லொக்கேட்டாக இருக்குது. கோயம்புத்தூர் உட்கடத்துங்க டவுன் ஹால் சென்டரில் தான் நம்ம ஷாப் லொக்கேட்டாக இருக்குது. அது போக நம்மளோட ஷாப் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ போடுறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன வீடியோ போட்டிருப்பேன். அதுதான் நம்மளோட ஷாப்போட ரூட்டோட வீடியோ போட்டிருக்கேன். அதை பார்த்து நீங்கள் ஈஸியாக வந்துடலாம். டவுன் ஹாலுங்கிற ஏரியாவில் மணிக்கூண்டு இருக்கும். அது ஜஸ்ட் ஆப்போசிட் பார்த்தீங்கன்னா ஒரு கட்டு, ஒரு ரெண்டு பக்கம் டாப்ஸ் கடை போட்டிருப்பாங்க. அந்த கட்டுக்குள்ளே உள்ள ஸ்ட்ரைட்டாக வந்து அஞ்சாறு லெஃப்ட் திரும்பினா நம்ம ஷாப் இருக்கும். சரி ஓகே, நம்மளோட ஷாப்பில் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு வீடியோ போடுவோம், ஈவினிங் ஒரு வீடியோ போடுவோம். டே எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் எல்லாமே ஆஃபர் வீடியோ தான் மேக்ஸிமம் இருக்கும். இன்றைக்கும் அதே மாதிரி சிங்கிள் பீஸ் தான் உங்களுக்கு கொண்டு வந்திருக்கேன். நார்மலாகவே உங்களுக்கு வந்து ஆடி ரேட் தான் கொடுப்பேன். இப்போ ஆடியில் சொல்ல வேண்டியதே இல்லை, தெறிக்க விட்ருக்கோம் நம்ம. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கலெக்ஷன் சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸ் எல்லாம் சிங்கிள் சிங்கிள் பீஸ் கொடுத்துட்ருக்கேன். வெறும் முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு இன்றைக்கி நான் கொடுக்க போகிறேன். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா six fifty, nine hundred, thousand raw silk எல்லாமே கலந்து மிக்ஸ் பண்ணி வெறும் முந்நூற்றஞ்சு ரூபா பொறுத்தவரை கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு எனக்கு புக் பண்ணிக்காங்க. ஏன்னா நிறைய பேர் ஆர்டர் புக் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அதனால் சீக்கிரம் எவ்வளோ சீக்கிரம் புக் பண்ணுறீங்களோ புக் பண்ணிக்காங்க. அவைலபிளான்னு கேட்ட உடனே அவைலபிள்னு சொன்னால் நீங்கள் பணம் போடுற மாதிரி இருந்தால் அவைலபிள்னு கேட்டு டக்குன்னு போட்டுருங்க. இல்லை ஆஃப் அன் அவர் கழிச்சு என்னால் போட முடியும்னா இன்னும் ஒரு டைம் எனக்காக மறுபடியும் அவைலபிளான்னு கேட்டுக்கோங்க. ஏன்னா அதுக்கு முன்னாடி எல்லாரும் புக் பண்ணிடுவாங்க. நீங்களும் பணம் போட்டுருவீங்க, அவங்களும் பணம் போட்டுருவீங்க. ரீஃபண்ட் கேட்டுட்டு கொஞ்சம் என்ன சொல்கிறது, அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நம்ம அனுப்புறது கொஞ்சம் டிலே ஆகும். அப்போ நீங்கள் சங்கடப்படுவீங்க, இதெல்லாம் நடக்கும். அதனால் ஒன்றுக்கு மூணு தடவை திருப்பி திருப்பி நீங்கள் அவைலபிளான்னு கேட்டுட்டு அதுக்கப்புறம் ஓகே நாங்கள் வந்த பிறகு உடனே பணம் போடணும். உடனே போடுற மாதிரி இருந்தால் மட்டும்தான் பிரச்சனை. லேட்டாக பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா தயவுசெய்து யாரும் இது பண்ண வேண்டாம். அது முதல்ல உங்கள்கிட்ட சொல்லிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு கலெக்ஷன்ஸ் நம்ம போகலாம். என்ன சாரினா எல்லாமே மிக்ஸ் சாரி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்கு ஒரு சாரியாக பார்த்துடலாம். இந்த இது பாருங்கம்மா, இது வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு சிங்கிள் பீஸ் மட்டும் தான் அவைலபிள் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா மைசூர் சில்க்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேம் ரேட்டை போட்டு தரேன். த்ரீ நைன்ட்டி ஃபைவ் இந்த ரேஞ்ச் போட்டு தரேன். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்காங்க. பீஸ் அவைலபிள்னு பார்த்தீங்கன்னா என்கிட்ட வந்து இதில் வந்து ஒரு நாலு பீஸ் அஞ்சு பீஸ் மட்டும் தான் கையில் அவைலபிள் இருக்குது. ஒரு முந்நூற்றஞ்சு ரூபா போட்டு தரேன். மிஸ் பண்ணிட வேண்டாம். சீக்கிரம் புக் பண்ணுறவங்க புக் பண்ணிக்காங்க. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. இது வந்து பியூர் ரா சில்க்கு.
இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து நீங்கள் பஜாரில் வாங்குற மாதிரி இருந்ததுன்னா ஒரு பொட்டிக் ஸ்டைலில் தான் வாங்க முடியும், பொட்டிக் ஷாப்பில் தான் வாங்க முடியும். இப்போ பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்கள், பியூர் டசரு. இப்போ பாருங்கள் செம ரிச்சாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா பல்லு, இது பாடி ஃபுல்லாமே இந்த வரும். குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்ட் மெட்டீரியலில் ஒரு சூப்பரான ஒரு டிசைன்ஸ் கொடுத்துருப்பாங்க. இதோட ரேட் ஒரிஜினல் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபா அந்த ரேஞ்ச் வரும். இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூறு போட்டுருக்க மாதிரி எம்ஆர்பி. நம்ம ரேட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் முந்நூற்றஞ்சு ரூபா கொடுத்துருக்கேன். சேல்ஸ் பண்ணுறவங்க வந்து டக்குன்னு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க.
சிங்கிள்ங்காட்டி தான் ஃபைவ் நைன்டி ஃபைவ். செட்டு வேணா செட்டில் வரும்.
இந்தா இது பாருங்க, இது பாருங்க, இது சூப்பராக இருக்கும் collection.
ஆனால் வந்து rate eight ninety five thousand அந்த மாதிரி ரேஞ்ச் வரும்.
இது வந்து பார்த்தீங்கன்னா பியூர் லினனு.
பரவாயில்லையா?
இது நான் ஏற்கனவே சிங்கிள் பீஸ்லேயே உங்களுக்கு வந்து சிக்ஸ் ஃபிஃப்டி போட்டிருப்பேன்.
காமிக்கவா?
சிங்கிள் பீஸ்லேயே செட்டு கிடையாது, சிங்கிள் பீஸாக சிக்ஸ் ஃபிஃப்டி போட்டிருப்பேன். ஒரு பீஸ் தான் இருக்குது, த்ரீ நைன்ட்டி ஃபைவ் போட்டு தரேன். இது வந்து ப்ளவுஸு, இது வந்து பார்த்தீங்கன்னா பல்லு லைன்ஸ் வந்துடும். ஃபுல்லாமே ஸ்வரோவ்ஸ்கி ஸ்டோன் ஒர்க்கில் வந்துடும், ஃபுல் எம்ப்ராய்டரில் வந்துடும். இது மிஸ் பண்ணிட வேண்டாம், டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இது அடுத்தது பாருங்க, ஒரு அழகான ஒரு சில்க் சாரீ. இது ஃபுல்லாமே இன்றைக்கி நம்ம காமிக்கிறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே மிக்ஸ் சாரீ தான் பார்த்துட்டு இருக்கோம். இந்த இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க சாரீ. பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனு, கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். நீங்கள் ரெண்டு சாரி எடுத்தீங்கன்னா ஷிப்பிங் ஃப்ரீ பண்ணி போட்டு தரமா. ஒரு ஒரு சாரி எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக ஷிப்பிங் வரும். அதனால் திருப்பி உங்கள்கிட்ட சொல்லிடுறேன். இந்த இது ஒரு பேட்டர்ன் பாருங்கள், இது ரொம்ப சூப்பராக இருக்கும் கலெக்ஷனு. இந்த பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்கள். இது ரொம்ப அழகான ஒரு பியூர் ரா சில்கில் கொடுத்துருக்காங்கம்மா. இது ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு அருமையான ஒரு கலெக்ஷனு. வெறும் த்ரீ நைன்ட்டி ஃபைவ் இந்த ரேட்டுக்கு சான்ஸே இல்லை. சீக்கிரம் புக் பண்ணுறவங்க புக் பண்ணிக்காங்க, செம அழகாக இருக்கும் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்கள். ஃபுல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு க்ரீன் கலரில் கொடுத்துருக்கோம் பாருங்கள். எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. அருமையான டஃபேட்டா சில்கில் கொடுத்துருக்கோம். இதான் சூப்பராக இருக்கும். இதான் எப்படி இருக்கு பாருங்க. எல்லாமே ஹேண்ட்லூம் காட்டனு, எல்லாமே பியூர் காட்டனு, எல்லாமே மிக்ஸ் பண்ணியிருக்கு. ரா சில்க்கு எல்லாமே டோட்டல் எல்லாமே மிக்ஸ் பண்ணியிருக்கோம். வெறும் முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா தான் போட்டுட்ருக்கோம். இது பாருங்க, அதோட சூப்பரான ஒரு குவாலிட்டி இது. இது பியூர் டசர் சில்க். இது பாருங்க எப்படி இருக்குன்னு, ஃபுல்லாமே டசர் சில்க் டைப்பு. இந்தா ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு டிசைன்ஸு, கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். ரொம்ப அழகான ஒரு க்யூட்டான ஒரு டிசைனு. இந்தாங்க, இது வந்து தௌசண்ட் த்ரீ ஃபிஃப்டி அந்த ரேஞ்ச் உள்ளதுமா. இது அதே ரேட்டு தான் போட்டு த்ரீ நைன்ட்டி ஃபைவ் அந்த ரேஞ்ச் போட்டு தரேன். இந்த இது ஒன்று பாருங்கம்மா, அருமையான ஒரு பியூர் ரா சில்கில் ஒரு அழகான பியூட்டிஃபுல்லான ஒரு கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. ஒரு நேவி ப்ளூக்கு ஒரு அழகான ஒரு காப்பர் டைப்பில் கொடுத்துருக்காங்க. வெறும் முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா தான். இதுவும் அந்த ரேஞ்ச் தான் வரும். இது வேணாலும் புக் பண்ணிக்காங்க.
அது கரெக்டு தான்க்கா. அவங்க பட்ஜெட் எயிட் ரேஞ்சில் கேட்குறாங்க.
இந்தா இது ஒன்று பாருங்க.
ஆனால் எதிர்பார்க்கறது கொஞ்சம் விலை ஜாஸ்தியில் எதிர்பார்க்குறாங்க.
இந்த இது ஒன்று பாருங்கம்மா, இது ரொம்ப சூப்பராக இருக்கும் டிசைன்ஸு, செம க்யூட்டான ஒரு டிசைன்.
நீங்கள் அந்த க்ரீன் கலர்
இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. இது ரொம்ப அழகாக இருக்கும். இது நல்ல பிக் பார்டர். இது சுடிதார், ஃப்ராக் இந்த மாதிரி தைக்கிற மாதிரி இருந்தால் இது ஒரு சூப்பரான ஒரு குவாலிட்டின்னு சொல்லலாம். இது வந்து பியூர் சில்க் காட்டன் கூட சேர்ந்தது. பிக்க பண்ணிக்கோ.
போறீங்க.
இப்போ பாருங்கம்மா, இது வந்து ஆக்சுவலாக ரேஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா பியூர் டசர்லேயே உங்களுக்கு கேரளா ஸ்டைலில் உள்ளது. பிங்க் கலர் ஜரி காப்பர் ஜரி கொடுத்துருப்பாங்க. இதோட ரேட் வந்து உங்கள் ஒரிஜினல் ரேட் என்னென்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பியூர் டசர் இது ஒரிஜினல் ரேட் வந்து நைன் செவன்ட்டி ஃபைவ் ரேஞ்ச் வரும். இப்போ த்ரீ நைன்ட்டி ஃபைவ் ரேஞ்ச் போட்டு தரேன். பாருங்க, எல்லாமே ஆஃபரில் தான் இருக்குது. இதை இது பாருங்க, பியூர் வந்து மெர்சிடைஸ் காட்டன் சொல்லுவாங்க. செம சூப்பராக இருக்கும் காட்டனு. பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. ஃபுல்லாமே ஜெரி லைன் கொடுத்து ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனே சொல்லலாம். மெர்சிடைஸ் காட்டன் இது. இது வந்து ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆஃபரில் இதுவும் அதே ரேட்டு தான், த்ரீ நைன்ட்டி ஃபைவ் ரேஞ்ச் தான் வரும். அடுத்தது பாருங்க, பியூர் லினன் காட்டனு. இதை எல்லாத்தோட மோஸ்ட் வந்து ஃபேவரட்டான ஒரு ஐட்டம்னு சொல்லலாம். இது எல்லாமே போட்டு ஒரு சாரி வந்து கையில் என்கிட்ட ஆஃபர் போட்டு ஒன்றுமே கையில் மிஞ்சல. எல்லாமே கிட்டத்தட்ட ஒரு ஆஃப் அன் ஹவர்ல எல்லாமே சோல்ட் அவுட் ஆயிடுச்சு இந்த சாரி. இது தௌசண்ட் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்ச் விற்கிறதுமா. இது ரேட் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ நைன்ட்டி ஃபைவ் போட்டு தரேன். இன்னைக்கு நம்ம போடுறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு ஆஃபரு. கண்டிப்பாக இந்த ஆடி ஆஃபரை இதை மிஸ் பண்ணிடவே வேண்டாம். இந்த இது ஒன்று பாருங்கம்மா, அழகான சில்வரில் கொடுத்துருக்கோம் பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. செம பியூட்டிஃபுல்லான ஒரு கலர் காம்பினேஷன் இது. இது வந்து பார்த்தீங்கன்னா காப்பர் ஜரியில் ஒரு சில்வர் பார்டர் கொடுத்துருக்கோம். இது ரேட் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ நைன்ட்டி ஃபைவ் தான். எல்லாமே பட்டாபட் பட்டாபட்டுன்னு டக்கு டக்குன்னு சோல்ட் அவுட் ஆகிட்டே இருக்கும்.
அதான் ஃபோர் நைன்டி ஃபைவ் தான் இதெல்லாம்.
டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இந்த இங்கே பாருங்க, இந்த சூப்பராக இருக்கும் கலெக்ஷனு. ரொம்ப அழகான ஒரு டிசைனு. இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. பல்லு இது பாடி ஃபுல்லாமே ஃப்ளவர் டிசைன் வரும். இது ரொம்ப யூனிக்கான ஒரு கலெக்ஷன் தான். இது மிஸ் பண்ணிட வேண்டாம். இது எடுத்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க.
இது பார்க்கறது ரெண்டாயிரம் மூவாயிரம் ஏழுநூறு
நல்லா இருக்கு. இதுல காட்டுறது நல்லா இருக்கு. ஆனா ரொம்ப கொஞ்சம் டல்லா இருக்கு.
இதா இது ஒன்று பாருங்கம்மா. இது ஒரு இது இது ஒரு பேட்டர்ன் பாருங்க. இது வந்து மயில் கழுத்து கலரில் ஒரு அழகான ஃபுல்லாமே ஃப்ளவர் டிசைன் வந்திருக்கு. தௌசண்ட் டூ ஃபிஃப்டி உள்ள எம்ஆர்பி உள்ளது. இப்போ நம்ம ஆஃபர் என்ன ரேட் கொடுக்குறோன்னா வெறும் த்ரீ நைன்ட்டி ஃபைவ் அந்த ரேஞ்ச் தான் வரும். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சோலோ ஆகிறதுக்கு முன்னாடி டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் டிலே பண்ணாலும் கண்டிப்பாக உங்களுக்கு சாரியோட இது அவைலபிள் கிடைக்காது. ஸோ இது பாருங்கள் எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்கள். ஃபுல்லாமே க்ரீனு, ஒரு சூப்பரான ஒரு ஷைனிங் மெட்டீரியல் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாமே மேங்கோ டிசைனில் ஒரு சில்வர் பார்டர் கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும் கலெக்ஷனு. இது அதே ரேட்டு தான்.
அது எல்லாமே ஃபோர் நைன்டி ஃபைவ் தான்.
இது பாருங்கம்மா,
அந்த இது அந்த புட்டா இடையில வர்றது இதெல்லாம் ஃபைவ் நைன்டி ஃபைவ்.
இது பாருங்க ஃபுல்லாமே ஹேண்ட் வீவிங்கில் உள்ளது. இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, செம சூப்பராக இருக்கும் கலெக்ஷனு. இது ரொம்ப சூப்பரான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனு. ரொம்ப நீட்டாகவும் இருக்கும். இது வேணாலும் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்காங்க. ரொம்ப ஃபஸ்ட் கிளாஸ் கலெக்ஷன் உள்ளது. முப்பத்தெட்டு முப்பதுல இருக்குமா. நிற்க நிற்க கலர் பாருங்கம்மா, இது சூப்பரான ஒரு கலருங்க பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. ஃபஸ்ட் கிளாஸ் டிசைன் இது. எப்படி க்யூட்டாக இருக்குது பாருங்க பேட்டர்னு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முந்தானி இது. இது பாடி ஃபுல்லாமே இந்த ரேட் வரும். இது வந்து சாஃப்ட் சில்கோட சேர்ந்த மாதிரி ஒரு ஸ்டைலு, செம்ம ஸ்மூத்தாக இருக்கும் மெட்டீரியல். இது வேணாலும் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்காங்க. எல்லாமே கிராண்ட் சாரிலே போட்டுட்ருக்கோம் இன்னைக்கு. ஃபஸ்ட் கிளாஸ் ஒரு டிசைனு, சான்ஸ்லெஸ் ஐட்டம், ரொம்ப அழகாக இருக்கும், சாஃப்டாக இருக்கும் மெட்டீரியல்.
ஆ சாண்டல் கலர் வித் pink ஏதாவது இருக்கா பாரு சாஃப்டில.
அடுத்தது பாருங்க, இது ஒரு கலர் பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும் டிசைனு.
முப்பத்தெட்டு முப்பது
சாண்டில் வித் பிங்க் இருக்கும் நினைக்கிறேன். அது வேணா மாற்றிக்க கேட்டு பார்த்துக்க யூனிஃபார்ம்.
அதான் பார்க்க சொல்லு.
இந்த இது பாருங்கம்மா, இது ரொம்ப சூப்பராக இருக்கும் கலெக்ஷன். இது வந்து பார்த்தீங்கன்னா பல்லு, இது பாடி ஃபுல்லாமே இந்த புட்டாஸ் வந்துடும். இது பியூர் ரா சில்க் கூட சேர்ந்ததுமா, ஃபுல்லாமே ஹேண்ட் வீவிங்கில் உள்ளது. இதுவும் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எயிட் ஃபிஃப்டி உள்ளது. இப்போ த்ரீ நைன்ட்டி ஃபைவ் இந்த ரேஞ்ச் போட்டு தரேன். என்னெல்லாம் ஆஃபர் என்கிட்ட கொடுக்குமோ அதை கண்டிப்பாக உங்களுக்கு நான் போட்டு விட்ருவேன். அது நீங்கள் யோசிக்க வேண்டியதே இல்லை. நம்ம ஆன்லைன் கஸ்டமர்ஸ்க்கு வந்து என்னெல்லாம் பண்ண முடியுமோ கண்டிப்பாக நான் பண்ணி கொடுத்துருவேன். இந்த இது ஒரு ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபா எம்ஆர்பி உள்ளது. ஃபுல்லாமே டொக்கோமா டிசைனில் ஜரி ஒர்க்கில் ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன் சொல்லலாம். இதுவும் அதே ரேட்டு தான் உங்களுக்கு போட்டு தரேன். த்ரீ நைன்ட்டி ஃபைவ் இந்த ரேஞ்ச் தான் வரும். எல்லாமே இப்போ ஆஃபரில் தான் இருக்குது எக்கச்சக்கமாக. இந்த இது ஒரு பேட்டர்ன் பாருங்கள், இது அழகாக இருக்கும் சாரி. இது பாருங்க பியூர் ரா சில்க் ஸ்டைலு. இங்க பாருங்க எப்படி இருக்குது பாருங்க, சூப்பராக இருக்கும் பேட்டர்னு. ஃபுல்லாமே த்ரெட் ஒர்க்கில் ஒரு யூனிக்கான ஒரு கலெக்ஷனு. இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா இது அதே ரேட்டு தான். இது வந்து சிக்ஸ் ஃபிஃப்டி அந்த ரேஞ்ச் வரும். இப்போ நம்ம ஆஃபரில் வெறும் த்ரீ நைன்ட்டி ஃபைவ் அந்த ரேஞ்ச் வரும். அடுத்தது பாருங்க, ஜரி ஒர்க்கில் கொஞ்சம் பிரைடல் சாரீ இது. ஃபுல்லாமே காட்டனில் ஒரு டசர் காட்டனில் ஒரு அழகான ஒரு கிராண்ட் ஜரி பார்டரில் கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப சூப்பரான ஒரு டசர் காட்டன் இது. இது அதே ரேட்டு தான், த்ரீ நைன்ட்டி ஃபைவ் அந்த ரேஞ்ச் தான் வரும். அதே பிளாக் கொஞ்சம் பேர் விரும்புனீங்கன்னா கண்டிப்பாக வேணால் புக் பண்ணிக்கோங்க. இந்த ரேட்டு கண்டிப்பாக கிடைக்காது.
இங்கே பாருங்க, சூப்பராக இருக்குங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். பியூட்டிஃபுல்லாக இருக்கும். ஒரு அழகான ஒரு பிளாக்குக்கு ஃபுல்லாமே உங்களுக்கு ரெட் கலர் பார்டர் கொடுத்துருக்காங்க, மெரூன் கலர் மாதிரி பார்டர் கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப சூப்பரான ஒரு குவாலிட்டி தான். இது த்ரீ நைன்டி ஃபைவ் போட்டு தரேன். கலர் பாருங்கம்மா, அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா க்ரீன் கலரு. இது ரொம்ப சூப்பராக இருக்கும். ஹேண்ட்லூம் வீவிங் ஸ்டைலில் உள்ளது. ஃபஸ்ட் கிளாஸ் ஒரு குவாலிட்டி. ஃபுல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பல்லுல கிராண்ட் வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா பாடி ஃபுல்லாமே உங்களுக்கு அழகான ஒரு புட்டாஸ் டைப்பில் போட்டு வரும். இது ரொம்ப சூப்பரான ஒரு கலெக்ஷன் தான். இது வேணாலும் தாராளமாக நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த கலர் பாருங்கள், சாஃப்டி சில்க்கு. இது பாருங்கள், சூப்பராக இருக்கும். பிளைன் பார்டரு. இது பாருங்கள், இது வந்து பார்த்தீங்க உங்களுக்கு வந்து பார்டர்லெஸ் டைப்புன்னு சொல்லுவாங்க. சாஃப்ட் சில்க் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பேட்டர்னில் உள்ளது. இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஃபஸ்ட் கிளாஸ் ஒரு குவாலிட்டியில் தான் இருக்கும். ரொம்ப நல்லாவும் இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. இந்த இது பாருங்கள், இது ஒரு சாஃப்ட் சில்க். இது இது ஃபுல்லாமே ஆல் செல்ஃப் டிசைன்ஸ். இது இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, செம க்யூட்டாக இருக்கும் சாரி. இது வந்து பல்லு, சாரி பாடி. இது வந்து பார்த்தீங்கன்னா முந்தானி. இது ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் த்ரீ நைன்ட்டி ஃபைவ் இந்த ரேஞ்ச் தான் வருமா. ரெண்டு சாரி எடுத்தீங்கன்னா நான் உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் போட்டு தரேன். பேட்டர்ன் பாருங்கம்மா, இது பட்டோலா சில்க்கு. இது நைன் நைன்ட்டி ஃபைவ் அந்த ரேஞ்ச் எம்ஆர்பி உள்ளது. இது ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் த்ரீ நைன்ட்டி ஃபைவ் போட்டு தரேன். இதெல்லாம் சான்ஸே இல்லை, சூப்பரான ஒரு குவாலிட்டி இது. ஏற்கனவே நான் ஆன்லைன்லேயே போட்டிருப்பேன். Six ninety five seven hundred நான் ஆஃபர்லேயே போட்டிருப்பேன். இப்போ உங்களுக்கு பாருங்க, மைசூர் சில்க் கேட்டிருந்தேன் பார்த்தீங்களா, அதில் வந்து ஒரு அஞ்சு பீஸ் மட்டும் தான் இருக்குது கையில்.
மார்க்ல வந்துருச்சா மார்க்
இந்த இங்கே பாருங்கம்மா, ரொம்ப சூப்பராக இருக்கும். இது மைசூர் சில்கில் ஒரு அழகான தேன் கலருக்கு ஒரு டார்க் கலர் பார்டர் கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப சூப்பராக இருக்கும் கலெக்ஷனு. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க, ரெட் கலரு.
ஏன்
இந்த சூப்பராக இருக்கு பாருங்க, ரெட் கலரு. ரெட் கலருக்கு ஒரு அழகான ஒரு கோல்டன் கலர் ஜரி ஒர்க்கில் உள்ள பார்டரு. இது ரொம்ப சூப்பராக இருக்கும் கலெக்ஷன். இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இப்போ பென்னியில் உள்ள ஆஃபர் மட்டும் உங்களுக்கு நான் காமிச்சிடுறேன்.
மேக்ஸு
இந்த இது ஒன்று பாருங்கம்மா, அதுலேயே பியூர் ஒரு க்ரீன் கலரு. இது எல்லாமே மைசூர் சில்க்கு. மைசூர் சில்கில் ஒத்தொத்த பீஸ் இருக்கிறது மட்டும் போட்டிருக்கேன்.
மேக்ஸ் எவ்வளோ?
நாங்கள் இது ஒரு கலரு. இந்தாங்க டார்க் பிளாக் கலர் வித் ஒரு பிங்க் கலர் காம்பினேஷன். இது மை மைசூர் சில்கில்.
நீ இருக்கிற எவ்வளோ?
இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க.
என்னடா நீ
ஒன்று பாருங்கம்மா, இது ஒரு க்ரீன் கலரு. இது ரொம்ப சூப்பராக இருக்கும் கலரு.
வந்துச்சா இல்லையா? அதை முதல்ல சொல்லு.
இது அதே ரேட் போட்டு தரேன். இங்கே பாருங்க எப்படி இது ஒரு பீஸ் மட்டும் கையில் அவைலபிள் இருக்குது, அதனால போட்டு தரேன்.
எனக்கு தெரியாது, ஒழுங்கா சொல்லு எவ்வளோன்னு.
இதோட ஒரிஜினல் பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்த செட்டு வைஸில் உள்ளது பீஸ் முடிஞ்சிச்சு உடனே உங்களுக்கு நான் போட்டு விட்டுறேன்.
நான் சொல்கிறேன்.
ஒரிஜினல் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா எயிட் ஃபிஃப்டி அந்த ரேஞ்ச் வரும். நீ த்ரீ நைன்ட்டி ஃபைவ் போட்டு தரேன்.
நீ வந்து மா எவ்வளோ சொல்கிறது?
இந்த இது ஒன்று பாருங்க,
எத்தனை முப்பது மார்க்கா?
மயில் கழுத்து கலரு. இந்த பாருங்க, சாஃப்ட் இல்லை, பாருங்க எப்படி இருக்குன்னு சூப்பராக இருக்கும் கலரு.
அவனுக்கு நூற்றுக்கு முப்பதா?
ஃபென்டாஸ்டிக்கான டிசைன். ஃபுல்லாமே மயில் கழுத்து கலருக்கு ஒரு அழகான ஒரு பர்பிள் கலர் முந்தாணி கொடுத்துருக்காங்க.
பெருசா
இது வந்தாலும் உங்களுக்கு நான் கண்டிப்பாக நான் போட்டு தரேன். எது வேணுமோ நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி எல்லாமே ஒரு சூப்பரான மெகா ஆஃபராக போட்டிருக்கோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். த்ரீ நைன்ட்டி ஃபைவ் எனக்கு ஒன்றுமே கிடையாதுமா. ஒரு சாதாரண ஒரு சிந்தட்டிக் சாரி கூட எனக்கு த்ரீ ஃபிஃப்டி வந்துருது.
அடுத்தது வேற
உங்களுக்கு செம ஆஃபரில் போட்டிருக்கேன். சில்க் சாரி, ரா சில்க் எல்லாமே போட்டிருக்கேன்.
இப்போ டியூஷன் போகிற ரெண்டு சப்ஜெக்டில் ஒரு சப்ஜெக்டில் தான் மார்க் நல்லா ஜாஸ்தி.
வேணும் கூட ஸ்க்ரீன்ஷாட் டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாம் போட்டு முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் வேறு கலெக்ஷன் கண்டிப்பாக நான் மீட் பண்ணுறேன். அதுவரை உங்கள் விடைபெறுவது உங்கள் ஃபயாஸ்.